ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு உண்டியல் உடைக்கிறதா சொல்லியிருந்தேன். இன்னைக்கு உடைச்சி பார்த்துடலாம். உண்டியல் உடைக்கிறத கூட நல்ல நேரம் பார்த்து தான் உடைக்கணுமா. அப்பதான் வந்து திரும்ப உண்டியல் சேர்க்கும் போதே காசு சேருமா. அதனால நம்ம இப்போ உண்டியல் உடைச்சிடலாமா? என்ன ஒண்ணுன்னா, அன்னைக்கு வீடியோ போடுறதுக்கு உடைச்சிடலான்னு எடுத்த உண்டியல, ஆனா மனசே வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் நல்ல நாள்ல நல்ல நேரம் பார்த்து உடைச்சா உண்டியல் வந்து சேரும் அப்படின்றது எங்க வீட்டில் சொன்னாங்க. அதனால இன்னைக்கு நம்ம உண்டியல் உடைக்கலாம், சரிங்களா? ஓகே. மனசு வரல, இருந்தாலும் உடைச்சிடலாம். எவ்வளோ இருக்கே பார்க்கலாம். இல்ல பின்னாடி சைடு உடைக்கிறோமா இல்ல அந்த ஹோல்ஸ்ல உடைக்கிறோமான்னு தெரியல. ஐயோ, மனசே வரலையே. நீங்க எல்லாம் உண்டியல் இது மாதிரி சேர்த்து வச்சிருக்கீங்களா? ஐயோ, உடைச்சிட்டோம், ஓட்டை போட்டுச்சு. ஆண்டவா, தமிழ் புத்தாண்டா போதும் உண்டியல உடைக்கிறேன். நல்ல நேரத்துல உடைக்க சொல்லியிருக்காங்க. அப்படி உடைச்சா திரும்ப நம்ம உண்டியல் விற்கும் போது காசு சேரும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த உண்டியல் உடைச்சிட்டு நெக்ஸ்ட் டைமும் நம்ம அந்த மாதிரி சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் உடைக்கிறேன். வச்சிட்டேன்ப்பா. இப்போ உண்டியல் வந்து உடைச்சிட்டேன். இந்த பக்கம் தான் ஹோல்ஸ் இருக்கும், இந்த பக்கம் உடைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நான் எவ்வளோ அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த அளவுக்குலாம் பெரிய அமௌண்ட்லாம் இருக்காது. நான் கையில் கிடைக்கிற காசை போட்டு வைப்பேன். இப்போ தினமும் போயிட்டு பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வரணும் நான் ஆஃபீஸ்க்கு. அந்த டைமில் சில்லறை ஏதாவது இருந்தால் கொண்டு வந்து நேராக உண்டியலில் தான் போட்டுருவேன். அந்த நாள காசு. இது நோட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டு பென்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து 100 ரூபாய் எத்தனை நோட்டு இருக்கு, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், இதெல்லாம் எத்தனை நோட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்றதுக்காக தான். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாம் லைவ் வரும் உங்களுக்கு, சரிங்களா? நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காம நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்னோட சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். ஓகே, சரி, நம்ம இது எவ்வளோ இருக்குன்னு உடச்சு பார்த்துடலாமா?
இப்போ இதை உடைச்சிட்டு திரும்ப யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, இதை மேலே வந்து ஒரு பேப்பரை ஒட்டிட்டு, என்ன பேப்பர், செல்லோ டேப் அந்த மாதிரி ஒட்டிட்டு திருப்பி இப்படி வச்சுட்டு இது பண்ணலாம். சரிங்களா? சரி, இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கும் சொல்றேன், உண்டியல் உடைக்கும் போது வந்து கேர்லெஸ்ஸாவோ ஏதோ ஏனோ தானோன்னு உடைக்க கூடாதான். அது எனக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் தெரியாது. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் நான் என்னோட ஆஃபீஸ்ல வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னம்மா உண்டியல் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு உடைக்காம போயிட்டியே, உடைச்சியா இல்லையான்னு கேட்டாங்க. உடைக்க மனசு வரல, அதனால உடைக்கல சொல்லிட்டேன். இன்னைக்கு உடைச்சிடலாம், சரி நல்ல நேரம் பார்த்து உடைங்க. அந்த சந்திராஷ்டமம் இல்லாத நேரமா பார்த்து உடைக்கணுமா, அப்பதான் வந்து நம்ம கிட்ட உண்டியல் வச்சா பணம் செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உடைக்கிற ஃபீல் பண்றேன். பட் இதை விட பெரிய உண்டியலா வச்சுட்டு நம்ம பணம் காசு சேர்த்து வைக்கலாம். உங்களால முடிஞ்சா நீங்களும் உங்க குட்டீஸுங்களுக்கு சின்ன உண்டியல் வாங்கித்தாங்க. மண் உண்டியல் வேணாம், பிளாஸ்டிக்கோ இல்லை வேற மாதிரிலாம் இப்போ வருது பாக்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல கூட கிடைக்குது, அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. சரி, நம்ம வாங்க பணம் பார்த்துடலாம். மறக்காம நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னப்பா கம்மியாக தான் பாக்குது காசு. வாங்க வாங்க. என்னப்பா வெறும் சில்லற காசா தான் வருதே. ஒருவேளை நான் நோட்டே போடலையோ? பேக் பெயின் ஓவரா இருக்கு. நான் ஃபுல்லா உடைக்கல ப்ரோ, அதனாலதான். அச்சுச்சோ, இங்க பாருங்களேன், நான் நோட்டு இழுக்கிறேன்னு கிழிச்சிட்டேன். 50 ரூபாய் போச்சு. எனக்கும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? என் கூட யாரும் சேர்ந்து வீடியோ பண்றதுலாம் இல்ல, நான் சிங்கிளாவே தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கும் சில பேர் வந்து திட்டிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த 50 ரூபாய் புரிஞ்சிருச்சு. இதுல தோராயமா நீங்க ஒரு சொல்லுங்க பார்க்கலாம், இதை கவுண்ட் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஐயோ, கிழிக்காத எடுக்கணும். 500 நோட்டு கிழிஞ்சிச்சுன்னா வம்பு. நான் வந்து அதிகம் உடைக்கல. சரி, இதை வந்து துடைக்க கூடாது, அதனால ஒரு 20 ருபீஸ் இதுல இருக்கட்டும். எவ்வளவு இருக்கு பார்க்கலாமா?
50 ரூபாய் கிழிஞ்சிடுச்சு. இது எப்படியோ நான் செல்ல வைக்கணும். ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு 500 ரூபா, ரெண்டு 500 ரூபா. என்னங்க இது? இது எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணிடலாம், வெயிட் பண்ணுங்க. இதெல்லாம் இப்போ ஒரு 2 மாசம் தான் ஆகுது. நான் ரொம்ப வருஷம்லாம் வந்து உண்டியல் சேர்க்க கிடையாது. ஒரு 2 மாசமா தான் சேர்த்து வச்சிருந்தேன். பஸ்ல போயிட்டு வரணும்னா அதை சில்லறை இருக்கும்ல, அதை வந்து கொண்டு வந்து போடுவேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே காய்கறி வாங்க கடைக்கு போகணுன்னா அதோட சேஞ்ச் இருந்து தான் கொண்டு வந்து வைப்பேன். இந்த மாதிரி தான் சேர்த்துருக்கேன். சரி, உண்டியல் உடைச்சது வேஸ்ட் ஆயிடுச்சோ? நான் இன்னும் கொஞ்ச நாள் விட்டு உடைச்சிருக்கலாமோ? இதுல எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உண்டியல் வந்து காசு. அந்த 50 ரூபாய் மட்டும் கிழிச்சிட்டேன், தெரியாதத்தனமா கிழிச்சிட்டேன். இதே 10 ரூபாய். எங்க குழந்தைங்களுக்குலாம் இந்த வீடியோ காமிங்க, இந்த அக்கா எப்படி காசு வந்து உண்டியல் போட்டு சேர்த்து வச்சிருக்காங்க, நீங்களும் சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி சேர்த்து வச்சா நம்ம செலவுக்கு யூஸ் ஆகும். திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டு நம்ம யார்ட்டையும் கேட்க வேணாம். என்னதான் நமக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும் நமக்கு பண பிரச்சனை வரும்போது யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. சொந்தமா இருக்கட்டும், பந்தமா இருக்கட்டும், உற்ற உறவு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதெல்லாம் சும்மா கதை. நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு வாங்க, ஒரு வயபுள்ள கூட உதவி பண்ணாது. தோ எது இல்லை, எக்ஸாம்பிள் புதன்கிழமைக்கு வந்து எனக்கு ஒரு ஆப்ரேஷன், கிட்னி ஸ்டோனு 24 mm, அதுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக சவிதாவில் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு சுச்சுவேஷன்லாம் நாங்களாம் யோசிச்சு பார்த்தா சில பேர் சொல்லுவாங்க உனக்கு என்னம்மா அப்படின்வாங்க. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இது 10 ரூபா, இதுவும் 10 ரூபா தான். ஏய் 10 ரூபா நிறைய இருக்குப்பா. இது யார்கிட்ட கொடுக்கணும் 10 ரூபாலாம்?
நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். நமக்கு ஒரு பையப்பிள்ள ஹெல்ப் பண்ணாதுங்க, உதவியே பண்ணதில்லை இது வரைக்குமே. நானா கஷ்டப்பட்டு ஆட்டுக்குட்டி வளர்த்து அதை பண்ணி இதை பண்ணி அப்படியே முன்னுக்கு வந்துட்டு இருக்கேன். அதே சில பேருக்கு பொறுக்க முடியல. இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு நல்லா தான் இருக்கேன். கடவுள் நல்லா வச்சிருக்கார். ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது 5 ரூபா. இங்க பாருங்க, வந்துச்சா? அவ்வளவுதான். இதெல்லாம் 1 ரூபா 2 ரூபா இருக்கு. இது எண்ணி முடிக்கிறதுலே இடுப்பே வலியும் பொழுது. இது எல்லாமே இந்த லைன் ஃபுல்லாமே 5 ருபீஸ், 5 ரூபா. இது வந்து 10 ரூபா. இங்க இருக்கிறது வந்து 100 ரூபாய், 500 ரூபாய், 10 ரூபாய் தாள், 20 ரூபாய் தாள் எல்லாமே இருக்கு. இது வந்து பழைய 1 ரூபா, இது பழைய 2 ரூபா. சரி, எவ்வளோ இருக்குன்னு இல்லாமா? 2, 4, 6, 8, 10, 10, 12, 14, 14, 16, 18, 20, 22, 24. ஏய், என்னடா 66, 8, 30, 32. இதெல்லாம் 2 ரூபாய் காயின். இந்த 2 ரூபாவும் 1 ரூபாவும் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுதுப்பா சாமி. ஐயோ, ரொம்ப கஷ்டம்டாப்பா. இதெல்லாம் 1 ரூபா, 1 ரூபா, 1 ரூபால இந்த பக்கம் வாங்க, 1 ரூபால இந்த பக்கம் வாங்க. சரி, இதை நான் கவுண்ட் பண்ணிட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பை பை. டொண்டடை. நான் உங்கள் ஜோதி.